நடு பகலில் கூட பௌர்ணமி இரவு போல காட்சியளிக்கிற ஒரு பெரிய காடு. பூச்சிகளும் விலங்குகளுக்கும் அதுதான் பெரிய சரணாலயம். அந்த மாதிரி ஒரு காட்டில் ஒரு பையன் மட்டும் தனியாக நடந்து வந்துட்டு ரொம்ப தூர பயணத்தினால பசி, களைப்பு ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வந்ததுனாலையோ என்னவோ அந்த பையனுக்கு கண்டிப்பாக ஒரு ஓய்வு தேவைப்பட்டுச்சு. அங்கே இருந்த ஒரு மரத்தை பார்த்தான். அந்த மரத்தை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு பிரகாசம், மனசில் ஒரு மணி அடித்த மாதிரி. இந்த மரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்தா என்ன, இங்கேயே நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தா என்னன்னு தோண ஆரம்பிச்சிருச்சு அந்த பையனுக்கு. அவ்வளோ காட்டில் அவ்வளோ மரம் இருக்கும்போது அந்த ஒரு மரத்தை தான் அந்த பையன் தேர்ந்தெடுக்கணுமா? அந்த இடத்துல இருந்த ஒரு ஈர்ப்பு, இதுதான் ஓய்வெடுக்க சரியான இடம்னு அவன்கிட்ட சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஓய்வெடுத்தா மட்டும் போதுமா, சாப்பிட சாப்பாடும் தேவையே. அவனுக்கு இருந்த பசியில் அவன் வாய் விட்டே புலம்ப ஆரம்பிச்சிட்டான். நமக்கு இப்போ சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு. அவன் எதிர்பார்த்த மாதிரியே அவன் கண்ணு முன்னாடி அவ்வளோ சாப்பாடு இருந்துச்சு. திருப்தியாக சாப்பிட்டான் அந்த பையன். சரி, இப்போது சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆனால் அது எப்படி வந்துச்சுன்னு தெரியாது. சாப்பிட்டா மட்டும் போதுமா? இந்த வெறும் தரையில் எப்படி ஓய்வெடுக்க முடியும்? ஒரு வீடு மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டான். என்ன ஆச்சரியம், அவன் நினச்சதெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி நடந்துட்டுருக்கு. அவன் சாப்பாடு கேட்டால் வந்துருச்சு, வீடு கேட்டால் வந்துருச்சு, நினச்சதெல்லாம் நடக்குதே. அப்படியே யோசித்தவன், இங்கே நமக்கு ஒரு பாய், தலகாணி, ஒரு சமகாலம் இருந்தால் நல்லா இருக்குமே, நல்லா இழுத்து போத்திட்டு நல்லா தூங்கலாமேன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுவும் அவனுக்கு கிடச்சிச்சு. நல்ல மெத்தையில் போய் படுத்து நல்லா சுகமாக தூங்கலான்னு விருப்பப்பட்டு போய் படுத்துட்டான். படுத்து நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் என்ன, அவன் மனசு சும்மா இருக்குமா? அவன் தூங்கினாலும் இந்த காட்டில் தனியாக வந்து தூங்கிட்டுருக்கோமே, இப்போ திடீர்னு ஏதோ சிங்கம் மாதிரி ஒரு விலங்கு நம்மளை வந்து அடித்து கடித்து சாப்பிட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தேவையில்லாத இந்த எண்ணமும் அவனுக்கு வந்துச்சு. அவன் நினச்சி முடிக்கலை, சொல்லி வச்ச மாதிரி ஒரு சிங்கம் கோவத்தோடையும் கர்ஜனையோடையும் அவன் மேலே விழுந்து பாய ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளவும் நடந்ததுக்கு அந்த மரம்தான் காரணம்னு என்னதான் நம்ம அந்த மரத்து மேலே பழிய போட்டாலும் அவனோட மனசும் ஒரு முக்கியமான காரணம்தாங்க. நம்ம எண்ணம் போல தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குங்கிறதுக்கு இந்த கதை ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.